வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நிறைய புதிய திட்டங்கள், புதிய தமிழ் பெயர்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. கலைஞரின் கனவு இல்லம், கைவினை கலைஞர்கள், முதல்வர் கிராம சாலைகள், தமிழ் புதல்வன், தாயுமானவன், இப்படிங்கிற மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து புதுசாக அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கீடும் நடந்திருக்கு. தமிழக பாஜக தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, இதில் வந்து பல திட்டங்கள் மத்திய அரசுடைய திட்டங்கள், மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு தமிழில் பேர் மட்டும் வச்சுட்டு அதை வந்து மாநில அரசுடைய திட்டங்களை மாற்றிக்கிறாங்க, திமுக தான் கொண்டு வந்ததுன்னு இங்கே வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார் சொல்லியிருந்தாங்க. திரு annamalai அவர்களும் வந்து அதை பற்றி பேசியிருந்தார். வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சட்டமன்றத்திலேயே வந்து இதை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கிற போது அதுக்கப்புறம் நம்ம தான் பார்த்தோம், என்னடா இது, ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. ஏழை மக்களுக்கு, குடிசையில் வாழும் மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் தான் வந்து பிரதமருடைய ஆவாஸ் யோஜனா திட்டம். இந்த திட்டம் ஏற்கனவே இருக்குது. நோக்கம் என்ன? வீடு இல்லாத மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். ஆனால் இதே நோக்கத்துக்காக தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே ஒரே நோக்கம்தான். ஆனால் இவங்க சொல்கிறது என்ன, அது வந்து மத்திய அரசோட திட்டம், இது எங்களுடைய திட்டம், நாங்கள் வந்து இதுக்கு 3.5 லட்ச ரூபா பணம் கொடுக்க போகிறோம், மத்திய அரசு வந்து 1.5 லட்ச ரூபா தான் தராங்க, அந்த 1.5 லட்ச ரூபாயிலையும் 30% மாநில அரசோட பங்கு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. பணம் யார் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறது மேட்டர் இல்லை. இந்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோக்கம் ஒன்று தான். உங்களுடைய நோக்கம் என்ன? ஏழை மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். அதற்கு ஏற்கனவே ஒரு திட்டம் இருக்கே, அந்த திட்டத்தையே வந்து நீங்கள் தமிழக மக்களில் ஏழை மக்களே இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும்? யார் யாருக்கெல்லாம் சொந்த வீடு இல்லையோ அவங்க எல்லாத்தையும் கணக்கெடுத்து அவங்க எல்லாத்தையும் இந்த பிரதமருடைய ஆவாஸ் யோஜனா திட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து அவங்க எல்லாத்துக்கும் கடன் வாங்கி கொடுத்து எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுங்க. அப்போ நீங்கள் எக்ஸிக்யூஷன், அதாவது மத்திய அரசு திட்டமாக இருந்தாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியது மாநிலம் தான் செய்ய முடியும். அப்போ மாநிலம் நீங்கள் செஞ்சுட்டு போங்க, உங்களுக்கும் செலவு கம்மி இல்லையா? ஏற்கனவே நிதிநிலை பற்றாக்குறையில் இருக்கிற போது எதற்காக நீங்கள் தனியாக ஒரு திட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிற கேள்வி வருது. அதே மாதிரி பிரதமரின் கிராம சாலைகள் திட்டம் அப்படின்னு மத்திய அரசுடைய திட்டம் ஒன்று இருக்குது. என்னென்னா, கிராமங்கள் தோறும் வந்து சாலைகள் அமைத்து கொடுப்பது. இது வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ராஜீவ்காந்தி பேரில் இருந்தது. அதை தான் வந்து பிரதமரின் கிராம சாலைகள் அப்படின்னு மாற்றினாங்க. இப்போது தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க, முதல்வரின் கிராம சாலைகள் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன? கிராமங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கறது. அப்போ இரண்டும் ஒரே நோக்கம். ஏற்கனவே பிரதமருடைய கிராம சாலைகள் திட்டம் இருக்குது. நீங்கள் மறுபடியும் கிராமத்துக்கெல்லாம் ரோடு போடணுன்னா அந்த சாலைகள் திட்டத்தை எடுத்து வச்சு இதுக்கெல்லாம் எனக்கு ரோடு போடணுங்கன்னு நீங்கள் அமுச்சு வச்சிங்கன்னா அவங்க ரோடு போட போகிறாங்க, அவங்களே காசு செலவு பண்ண போகிறாங்க, முடிஞ்சு போச்சு. நீங்கள் எதுக்கு தனியாக செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அதற்கு பிறகு இந்த ஊட்டச்சத்தினை உறுதி செய் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மத்திய அரசுடைய போஷியான் அப்படிங்கிற ஒரு திட்டம். குழந்தைகளுக்கு வந்து ஊட்டச்சத்து மிக்க அந்த உணவை கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து போஷாக்கு கொடுக்கணும், ப்ளஸ் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து போஷாக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை தான் வந்து இவங்க மறுபடியும் வந்து ஊட்டச்சத்தினை உறுதி செய் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. இப்போ இதுலேயே நம்மளுடைய கேள்வி அதுதான், உங்களுடைய நோக்கம் என்ன? ஏழை குழந்தைகளுக்கு வந்து ஊட்டச்சத்து கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து அவங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி அவங்கள வந்து போஷாக்கான ஒரு குழந்தையாக கொண்டு வரணுங்கிறது தான் உங்களுடைய நோக்கம். அப்படின்னா அதற்குரிய திட்டம் இங்கே இருக்குது. அப்போ அதை விட்டுட்டு ஏன் வந்து புதுசாக ஒரு திட்டம் அப்படிங்கிற கேள்வி வருது. அதே மாதிரி கைவினை கலைஞர் திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. பிரதமருடைய விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் வந்து இந்த கைவினை கலைஞர் திட்டம் அப்படின்னு வந்து பாஜக குற்றம் சொல்கிறாங்க. விஸ்வகர்மா யோஜனாங்கிறது என்ன? இதை வந்து அவங்க குலத்தொழில் திட்டம் அப்படின்னு சொல்லி கூட வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. பாரம்பரிய தொழில்கள் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து நிதியுதவி கொடுத்து அவங்களுக்கு வந்து தொழில் முதலீடு கொடுத்து அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்து அவங்கள ஊக்குவிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் வந்து விஸ்வகர்மா யோஜனா திட்டம். இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கிற அந்த கைவினை கலைஞர்கள் திட்டமும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே தான். இந்த விஸ்வகர்மா யோஜனாவில் வந்து என்னென்ன தொழில்கள் எல்லாமே வருமோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கைவினை கலைஞர்கள் திட்டத்துலேயும் வரும். அப்போ இரண்டும் ஒரே திட்டம் தான். இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து பிரதமருடைய திட்டங்கள் வரிசையாக இருக்குது. தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் மோதல் அப்படின்னா என்ன மோதல்? தமிழக அரசுக்கும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மோதல். அந்த மோதலை வந்து அடுத்த கட்டமாக வந்து ஆட்சி ரீதியாகவும் கொண்டு போகிறாங்க. அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த மோதலை ஆட்சி ரீதியாகவும் கொண்டு போகிறாங்க, கவர்னன்ஸ் ரீதியாகவும் கொண்டு போகிறாங்க. அந்த மோதல் போக்கு தொடர்ந்துகிட்டே இருக்குது. பட் நம்மளுடைய பார்வை என்னன்னா, நீங்கள் வந்து திமுக என்கிற கட்சி பாஜகவை எதிர்க்கிறது, ஐடியாலஜி டிஃப்ரென்ஸ் இருக்குது, நீங்கள் எதிர்க்கிறதுக்கான எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது. அதை யாருமே தப்புன்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் எதிர்க்கலாம், அதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கவர்னன்ஸ்னு வரும்போது மத்திய அரசும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காகத்தான், மாநில அரசும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காகத்தான். மத்திய அரசுக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்குது, மத்திய அரசுக்குன்னு சில திட்டங்கள் இருக்குது, அவங்க அதை முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க. மாநில அரசுக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்குது, அவங்களுக்கும் சில திட்டங்கள் இருக்குது, அவங்களுக்கும் நிதி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நிதியே கொடுக்கறதில்ல அப்படின்னு நீங்கள் அதில் அரசியல் செய்கிறீங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் மத்திய அரசுடைய திட்டங்கள் எதுவுமே தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற போது தான் அங்கே தான் திமுகவுடைய மோசமான அந்த அசிங்கமான வஞ்சக அரசியல் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கேரளாவும் பாஜக எதிர்ப்பு அரசியல் செய்கிறாங்க, அதையும் யாரும் மறுக்க முடியாது. அவங்க வந்து பாஜக என்கிற கட்சியை எதிர்க்கிறாங்க. ஆனால் மத்திய அரசு அப்படின்னு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசுடைய திட்டங்களை அவங்க அமல்படுத்துறதுக்கு எந்த விதமான தடையும் அவங்க கொண்டு வரதில்லை. அதுதான் இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து இங்கே என்னென்னலாம் பண்ணோம்னு பாருங்கள். தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்தோம், சுற்றுச்சூழல் மசோதா அதையும் நம்ம எதிர்த்தோம், சிஏஏ மசோதா அதையும் நம்ம எதிர்த்தோம்.
அதற்கு பிறகு வந்து 8 வழிச்சாலை திட்டம், அதையும் நம்ம எதிர்த்தோம். பரந்தூர் விமான நிலைய விரிவாக்க திட்டம், அதையும் நம்ம எதிர்த்தோம். மீத்தேன் எடுக்கிறது, நியூட்ரினோ எடுக்கிறது, இது எல்லாத்தையுமே, ஹைட்ரோ கார்பன் திட்டம், இது எல்லாத்தையுமே நம்ம எதிர்த்தோம். ஸோ இதெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு பாதிப்பு அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லி மத்திய அரசு முயற்சி பண்ணாங்க. இப்போ வரைக்கும் ஒரு செங்கல் கூட ஊன விடலை திராவிட கட்சிகள், அதுதான் உண்மை. சரி, அதையும் வந்து நம்ம கொண்டு வர முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம், அதையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். நீட் தேர்வு அது வேண்டான்னு சொல்லுவோம். வேறு என்னதான் வேணும் அப்படின்னு நம்ம கேட்டதே கிடையாது. இவங்க கேட்குறது எல்லாமே நிதியை கொடு, என்ன வேணுமோ நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? அப்போ தான் வந்து இவங்க கலைஞர் பேர் வைக்க முடியும். அதுதான் இம்பார்ட்டண்ட். மத்திய அரசுடைய திட்டங்கள் எதையுமே வந்து தமிழகத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து திராவிட கட்சிகள் இரண்டுமே உறுதியாக தான் இருந்தது. அதிமுக இருந்த வரைக்கும் இதுதான் பண்ணாங்க. அவங்க முதுகில் குத்துனாங்க, இவங்க நேரடியாக குத்துறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். திமுக எப்பவுமே இதுதான் பண்ணும். காங்கிரஸ்க்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க திட்டங்கள் கொண்டு வந்தாலே அவங்க தாத்தா பேர், பாட்டி பேர், அப்பா பேர் வச்சுட்டு விட்டுருவாங்க. ஜவஹர்லால் நேரு திட்டம், இந்திரா காந்தி திட்டம், அப்புறம் ராஜீவ் காந்தி திட்டம் அப்படின்னு வச்சுருவாங்க. அப்போ இங்கே மாநில அரசுக்கு வேறு வழியே இல்லை, அந்த பேரில் தான் வந்து அவங்க இது பண்ணி ஆகணும். ஆனால் அது எங்களுடைய திட்டம்னு கிரெடிட் கேட்டு காங்கிரஸ் எப்பவுமே வராது. ஏன்னா அவங்க வந்து ஒரு இளவரசர் குடும்பம் அப்படிங்கிறதுனால அவங்க இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் பாஜக அப்படி இல்லை. நாட்டினுடைய எந்த மூலையில் மத்திய அரசுடைய திட்டம் கொண்டு வரதா இருந்தாலுமே பிரதமர் அங்கே இருக்கார், அடிக்கல் நாடுறதுக்கு அங்கே போயிடுறாரு, திறந்து வைக்கிறதுக்கும் இவரே போயிடுறாரு. மற்ற மாநில அரசுகளுக்கு இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. கேரளாவுக்கு வராரு, இல்லை வந்து கர்நாடகாவுக்கு வராரு, கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்குது, இல்லை ஒரிசாவுக்கு போகிறாரு, ஒரிசாவில் வேற ஒரு எதிர்கட்சி இருக்குது அப்படின்னா அங்கெல்லாம் அவங்கெல்லாம் இதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. என்னென்னா அவங்களுடைய எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது வந்து பாஜக என்கிற கட்சியோட, மத்திய அரசோட கிடையாது. ஆனால் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து இங்கே பிரிவினைவாதம் பேசுகிறவங்களாச்சே. பிரிவினைவாதம் எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா மத்திய அரசு மேலே உங்களுக்கு வெறுப்பு தான் வரணும். பாஜக என்கிற கட்சியாகட்டும், இல்லை வந்து காங்கிரஸ் ஆகட்டும், மத்திய அரசில் எவன் உட்கார்ந்தாலும் அவன் மேலே அப்படியே வன்மத்தை காட்டணும், கொட்டணும். நீங்கள் அந்தளவுக்கு பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அவங்களுடைய திட்டங்கள் எதையுமே வந்து இங்கே கொண்டு வராமல் பண்ணணும். திட்டங்கள் வந்தால் தானே நீ வருவ, அப்போ தானே நீ வந்து அடிக்கல் நாட்டுறதுக்கு வருவ, அப்போ தானே வந்து நீ திறந்து வைக்கிறதுக்கு வருவ. நாங்கள் திட்டத்தையே இங்கே அமல்படுத்த மாட்டோம், நாங்கள் இருக்கிற வரைக்கும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த நோக்கத்தின் வெளிப்பாடு தான் இன்றைக்கி வந்து இந்த பட்ஜெட்டில் எதிரொலிக்குது. இந்த பட்ஜெட்டில் ஏன் வந்து மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாத்துக்கும் ஈடான ஒரு திட்டத்தை தமிழக அரசும் கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுங்க தான் வந்து இந்த பிரிவினைவாத சிந்தனை இருக்குது. இவங்களுடைய நோக்கம் என்ன? பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் பாத யாத்திரை போகிறாரு, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் பாத யாத்திரை போன 200 தொகுதிகளுக்கு மேலே எல்லா தொகுதியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மத்திய அரசுடைய திட்டங்கள் அத்தனையும் எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் மோடியோடைய பேரையும் கொண்டு போய் சேர்த்துருக்காரு. ப்ளஸ் அந்த திட்டத்துடைய பயனாளிகள் அத்தனை பேரையும் ஒரு 10 பேரை வந்து மேடை ஏற்றி அவங்கள வந்து அடையாளப்படுத்தி பிரதமருடைய மத்திய அரசுடைய திட்டங்கள் தமிழகத்துக்கு வந்திருக்கு, தமிழக மக்கள் பலனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு தொகுதியிலையும் அவர் வந்து நிரூபிச்சுட்டே வர்றார். அப்போ இது வந்து திமுகவுக்கு வந்து தாங்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அவங்களுடைய நோக்கம் என்ன? மத்திய அரசுடைய திட்டங்கள் எதுவும் வரக்கூடாது, மத்திய அரசு அப்படிங்கிற பேரே இங்கே உச்சரிக்கக்கூடாது. நீ வந்து பணத்தை மட்டும் கொடு, மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். நாங்கள் வந்து கலைஞர்னு பேர் வைப்போம், அன்பழகன்னு பேர் வைப்போம், அண்ணாதுரைன்னு பேர் வைப்போம், பெரியார்னு பேர் வைப்போம், இதைத்தான் வைப்போம், எங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் திமுகவுடைய அந்த கொள்கை நிலைப்பாடு. ஆனால் இந்த 2024 தேர்தலில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா annamalai அவர்களுடைய பாத யாத்திரை பாஜகவுடைய வளர்ச்சியை வந்து உறுதி பண்ணியிருக்கு. ப்ளஸ் மோடி அப்படிங்கிற அந்த எதிர்ப்பு மனநிலையை வந்து குறைச்சிருக்கு அப்படிங்கிறது கண்கூடாக நம்மளுக்கு தெரியுது. இதை வந்து திமுக எதிர்பார்க்கல. அப்போ இப்போ அவங்களுடைய நோக்கம் என்ன? இப்போ உடனே வந்து அதை சரி பண்ண முடியாது. ஆனால் அவங்களுடைய எதிர்கால நோக்கம் என்ன? அடுத்த டார்கெட் பாஜகவுடைய எதுவாக இருக்கும்? 2026 சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் பாஜக என்ன பண்ணுவாங்கன்னா இதே தான் பண்ணுவாங்க. நாங்கள் மத்திய அரசு என்னென்ன திட்டம்லாம் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள், அங்கே வந்து அதே மாதிரி நாங்கள் வந்து மாநிலத்திலையும் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க கொண்டு போகும்போது மத்திய அரசுடைய திட்டம் இங்கே இருந்தால் தானே நீ சொல்லுவ. புரியுதா நான் சொல்கிறது? மத்திய அரசுடைய திட்டம் இங்கே இருக்கணும் இல்லையா? ஆனால் இங்கே தான் இருக்காதே. நீ வந்து பிரதமருடைய ஆவாஸ் யோஜனான்னு சொல்லுவ, ஆனால் அது இங்கே கலைஞருடைய கனவு இல்லம் திட்டமாக இருக்கும். நீ வந்து விஸ்வகர்மா யோஜனான்னு சொல்லுவ, ஆனால் அது வந்து இங்கே கைவினை கலைஞர்கள் திட்டமாக இருக்கும். நீ வந்து பிரதமருடைய கிராம சாலைகள் திட்டம்னு சொல்லுவ, ஆனால் அது வந்து இங்கே முதல்வருடைய கிராம சாலைகள் திட்டமாக இருக்கும். புரியுதுங்களா இப்போ நான் சொல்கிறது? ஸோ 2026 பாஜக என்ன விதமான ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்களோ அதற்காக வந்து பிளான் பண்ணி இப்போவே வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை முறியடிக்கும் விதமாக ஒட்டு மொத்தமாக ஸ்டிக்கர் ஒட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. திமுக மட்டும்தான் தமிழகத்துடைய வளர்ச்சிக்கு காரணம் அப்படிங்கிற அந்த வரலாறை எழுதணும் அப்படிங்கிறது தான் வந்து திமுகவுடைய நோக்கம். இதை நீங்கள் உங்களுக்கு புரியல, ஏன் எப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் திமுக பற்றி உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது தான் அர்த்தம். திமுக இதற்கும் மேலான கட்சி, இதற்கும் மேலே அவங்களால என்ன வேணால் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வந்து சேலம் இளைஞரணி மாநாட்டு நடந்தது, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த மாநாட்டை பற்றி நம்ம எல்லாரும் என்ன பேசணும்? uthyanithi stalin உக்கு வந்து முடிசூட்ட போகிறாங்க, அவரை வந்து அடுத்த தலைவராக அறிவிக்க போகிறாங்க, அவரை வந்து துணை முதல்வராக அறிவிக்க போகிறாங்க அப்படின்லாம் நம்ம பேசணும். ஆனால் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற போதே uthyanithi stalin உக்கு பின்னாடி யார் உட்காந்துட்டு இருந்தா அப்படின்னா உதயநிதியோட பையன் இன்பநிதி உட்காந்துட்டு இருந்தார். திமுகவுக்கு வந்து தெரியாதா? ஏற்கனவே அவங்க மேலே வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்படி இருக்கிறம்போது stalin வராரு, uthyanithi stalin இருக்கிறாரு, அந்த மேடையிலேயே வந்து கனிமொழி இருக்க போகிறாங்க, தயாநிதி மாறன் இருக்க போகிறாங்க. இத்தனை பேர் இருக்கிறம்போது வாரிசு அரசியல்னு சொல்லி நம்ம கட்சியை விமர்சனம் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சும் இன்பநிதியை கொண்டு வந்து மேடையில் உட்கார வைக்கிறாங்க அப்படின்னா ஏன் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அதுதான் திமுக. ஏன்னா நாளைக்கு ஒரு 10 வருஷம் கழிச்சு, 15 வருஷம் கழிச்சு இன்பநிதியை வந்து அரசியலுக்கு உள்ளே கொண்டு வராங்க, கட்சிக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா அப்போ என்ன வரலாறு எழுதுவாங்க தெரியுங்களா?
இன்பநிதி வந்து 2024லேயே இளைஞரணி மாநாட்டில் கலந்துக்கிட்டு கட்சி பணியாற்றினார் அப்படின்னு வரலாறு எழுதுவாங்க. அதுதான் திமுக. அவங்க அப்படி தான் யோசிப்பாங்க. அந்த பார்வையில் இந்த மாற்றங்களை நீங்கள் பார்க்கணும். அது அப்போ தான் வந்து உங்களுக்கும் புரியும். இந்த மாற்றங்களை பண்ணுறதுனால மத்திய அரசுடைய திட்டங்களை மாநில அரசு தங்களுடைய திட்டங்களாக வந்து அறிவிக்கிறதுனால திமுகவுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து 2026ல் பாஜகவுடைய பிரச்சாரத்தை முறியடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம். ப்ளஸ் இரண்டாவது, மத்திய அரசுடைய திட்டங்கள் எதையுமே தமிழகத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடாது, அதனால் எந்த பலனும் இல்லை. இப்போ வந்து பாஜக எப்படி டிஃபெண்ட் பண்ணுறாங்க? ஏங்க நாங்கள் வந்து நிதி மட்டும்தான் கொடுத்தோமா, நாங்கள் வந்து திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம்ல, இத்தனை திட்டங்கள் வந்திருக்குல்ல, தமிழ்நாட்டில் இத்தனை பயனாளிகள் இருக்காங்கல்ல, இதையெல்லாமும் கணக்கெடுங்க அப்படின்னு அவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்க. மக்களும் அதை ஆமோதிக்கிறாங்க. கரெக்டு தானேப்பா அவங்க சொல்கிறது. நீ வந்து பணம் கொடுத்தது மட்டும்தான் சொல்கிற, அவங்க வந்து ரேஷனில் அரிசி போட்டிருக்கிறாங்க, வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, கழிப்பறை கட்டி கொடுத்துருக்காங்க, ரோடு போடுறாங்க, இந்த வேலையெல்லாம் இருக்குல்ல அப்படிங்கிறத மக்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போது இதே எல்லாத்தையும் வந்து எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த திட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர் விட்டு வெள்ளையடி. இப்போ நாளைக்கு வந்து பிரதமரின் ஆவாஸ் யோஜனா திட்டம் பயனாளிகள் அப்படின்னு போட்டால் ஒன்றுமே வராது. எல்லாமே கலைஞருடைய கனவு இல்லம் பயனாளிகளாக இருப்பாங்க. ஏன்னா இதுலேருந்து தூக்கி எல்லாத்தையும் அங்கே போடு, யார் கேட்குறது? எப்படி ப்ரூஃப் பண்ணுவீங்க அதை? ஏன்னா இவங்க வந்து 1.5 லட்சம்னு சொல்கிறாங்க, இங்கே வந்து 3.5 லட்சம்னு சொல்கிறாங்க. என்ன யார் எங்கே போய் நீங்கள் வந்து கடன் வாங்குவீங்க? 1.5 லட்சம் கொடுக்குற இடத்துல வாங்குவீங்களா, இல்லை 3.5 லட்சம் கொடுக்குற இடத்துல வாங்குவீங்களா? இங்கே தானே வாங்குவீங்க. அப்போது யாருக்கு நிதிச்சுமை ஏற்பட்டாலும் சரி, குழப்பம் மக்களுக்கு வந்து குழப்பம் ஏற்பட்டாலும் சரி, இவங்களுடைய நோக்கம் வந்து நிறைவேறணும் அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்கிறது. அரசியல் ரீதியாக பாஜகவை எதிர்ப்பதற்கு தங்களுடைய அரசு கொடுத்த அதிகாரங்களை தவறாக பயன்படுத்துகிறது திமுக. அதுதான் உண்மை. ஸோ அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த காணொலியை பண்ணியிருக்கோம். நன்றி.